சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO புதிய விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஓய்வூதியம் அதிகரிக்கும் ஐந்து முக்கிய மாற்றங்கள், தொழிலாளர்களுக்கான வரப்பிரசாதம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதாவது EPFO ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பல முக்கிய மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. இந்த மாற்றங்கள் ஊழியர்களின் ஓய்வூதியத்தில் நேரடியாக அதிகரிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. இந்த மாற்றங்கள் சிறந்த ஆதிக்கத்துடன் உங்கள் பிஎஃப் கணக்கை பராமரிக்க உதவும். முக்கியமாக பணியிட மாற்றங்களின் போது பிஎஃப் கணக்குகளை மாற்றும் நடைமுறை, சுயவிவர திருத்தங்கள், ஓய்வூதிய பணம் செலுத்தும் முறை மற்றும் அதிக ஓய்வூதியத்திற்கான திட்டங்கள் ஆகியவை புதிய விதிகளில் இடம்பெற்றுள்ளன. மேலும் பிஎஃப் கணக்கு மாற்றத்திற்கு தற்போது ஒப்புதல் தேவையில்லை. அதாவது இனி பழைய மற்றும் புதிய முதலாளியின் ஒப்புதல் இல்லாமலே பிஎஃப் கணக்கை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இதற்கு உங்கள் பிஎஃப் கணக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு தொடங்கப்பட்டிருக்க வேண்டும் மற்றும் யூஏஎன் ஆதாருடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். மேலும் ஆன்லைனில் ப்ரொஃபைல் திருத்தம், பிறந்த தேதி, பாலினம், பெற்றோரின் பெயர், திருமண நிலை, வாழ்க்கை துணையின் விவரம் உள்ளிட்ட தகவல்களை இப்போது ஆன்லைனில் நேரடியாக திருத்திக் கொள்ள முடியும். மேலும் அலுவலகத்திற்கு செல்ல தேவையில்லை. மேலும் மூன்று பிரிவுகளுக்கு இணையான சலுகை, அதாவது EPFO உறுப்பினர்கள் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளனர். ஆதாருடன் இணைக்கப்பட்டவர்கள், பழைய யூஏஎன் வைத்துள்ள ஆதார் சரிபார்ப்பு செய்யப்பட்டவர்கள், மேலும் ஆதார் இணைக்கப்படாதவர்கள் தகுந்த முறையில் ஆன்லைனிலோ அல்லது அலுவலகம் வழியாக மாற்றங்களை செய்யலாம். மேலும் ஓய்வூதியத்தை நேரடியாக வங்கியில் பெறலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் EPFO சிபிபிஎஸ் முறைமை மூலம் ஓய்வூதியத்தை நேரடியாக தேர்ந்த வங்கி கணக்கில் செலுத்தும் வசதியை தொடங்கியுள்ளது. இனி பிபிஓ மாற்றம் தேவைப்படாது. மேலும் ஒரே மாதிரியில் ஓய்வூதியம் கணக்கீடு, அதாவது அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரே மாதிரியான ஓய்வூதிய கணக்கீடு நடைமுறையில் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது ஓய்வூதியம் அதிகரிக்கவும் நிலுவைத் தொகைகளை தெளிவாக பரிசீலிக்கவும் உதவும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.